நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் நீங்கள் கேட்காமல் நீங்கள் தட்டாமல் திறக்கப் போகும் கதவுகள் இந்த இரண்டு விஷயத்தில் தானாக நடக்கப் போகும் நல்ல காரியங்கள். உங்களுடைய கடுமையான முயற்சி தேவையில்லை, ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ தட்டாமல் திறக்கப் போகும் கதவுகள் இரண்டு விஷயத்தில். மேலும் உங்களுடைய கும்ப ராசிக்கு இந்த 2025இல் இந்த தேதிகள் இந்த நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தையும் லாபத்தையும் அள்ளி கொடுக்கும் அந்த அதிர்ஷ்ட தேதிகள் எண்கள் எவை எவை அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு 2024ஆம் வருடத்தினுடைய, அதாவது சனியோடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலங்கள் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, 2024 மற்றும் 2025 இந்த வருட காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய கும்ப ராசியில ஆட்சி விட்டு அமர்ந்திருந்தார். கடந்த ஜூன் மாதம் vakram அடைந்து நவம்பர் 15ல vakra nivarthi அடைஞ்சிட்டார். ஸோ அதனால மீண்டும் தன்னுடைய இயல்பான நிலைக்கு தன்னுடைய முழு சக்தியோடு உங்களுடைய ராசிநாதன் செயல்பட போகிறார். அதனால கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே நீங்க நினைத்த மாதிரி சில காரியங்கள் சம்பவங்கள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கை. அதுல குறிப்பா 2025 இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தா 9. இந்த 9ன்ற என்னுடைய ஆதிக்கம் அதிகம் படைத்த கிரகம்னா அது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய்க்குரிய வீடுகள் மேசம், விருச்சகம். இந்த 2025ல அந்த மேச ராசியிலும் சரி விருச்சிக ராசியிலும் சரி பெரிய வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ குருவோ கேதுவோ எந்த கிரகத்தினுடைய தொடர்போ பாதிப்போ இல்லை அங்க. ஸோ அதனால அந்த வீட்டுக்குரிய அந்த இரண்டு வீட்டுக்குரிய பலன் தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கும்பராசியை பொறுத்தவரை மூன்றாம் வீடு மேஷம் மற்றும் 10ஆம் வீடு விருச்சகம். அப்போ மூன்றாம் வீடுன்றது சகோதர சகோதரிகளை குறிப்பது, முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், காரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ விளையாட்டிலிருந்து ஆரம்பிச்சு பெரிய வேலை தொழில் வரை, ஒரு கோர்ட்டு கேஸ் வரை நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வெற்றி, அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பல வருடமா ஒரு விஷயத்துக்கு நீங்க போராடிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையில கிடைக்க வேண்டிய வாய்ப்பாக இருக்கலாம், மற்றும் இந்த சினிமா வாய்ப்பு அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்பு அல்லது வேற கம்பெனிகள்ல நீங்க எதிர்பார்க்கிற ஒரு ப்ரொமோஷனா இருக்கட்டும், மேலும் மிக முக்கியமாக படிப்பு விஷயத்துல அரியர் கிளியர் பண்ணி ஒரு பட்டம் வாங்கணும்னு நினைப்பா இருக்கட்டும், அப்படிப்பட்ட பல வருடமா போராடி கொண்டிருக்கிற அந்த ஒரு முயற்சியில் பெரிய வெற்றி கிடைப்பது உறுதி இந்த 2025. நிலம் சம்பந்தமான விஷயத்தில் சாதகமான பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு. இன்னொரு பக்கம் 10ஆம் வீடான விருச்சிகத்திற்கும் அந்த செவ்வாய் அதிபதி, அதன் ரீதியாக கும்பராசியில பிறந்த உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இந்த 2025. தொழில் ரீதியான நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஸோ வேலை பார்க்கக்கூடியவங்க கூட சைடில் ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பீங்க, அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த 10ஆம் வீடு கர்மஸ்தானமும் கூட. அப்போ பெற்றோர்களுக்கு, பாட்டி தாத்தா போன்றவர்களுக்கு அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைன்னு சொல்லுவாங்க, அதாவது கல்யாணம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தொழில், ஒரு சொத்து பத்து விஷயங்களா இருக்கட்டும், அப்படிப்பட்ட அந்த பெரியோர்களுக்கு, முன்னோர்களுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பீர்கள் இந்த 2025. ஸோ அப்படிப்பட்ட அந்த பிறவினுடைய கடமை உங்களுக்கு வந்து முடிய போகுது இந்த 2025ல, அதுவும் நடந்து தீரும். ஸோ அதுக்கு எந்த விதமான தடை இருக்காது. பிள்ளைகள் மட்டும் இல்லைங்க, உங்க கூட பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணமா கூட இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கல்யாண காட்சி கூட நடந்து முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த 2025. ஸோ கடமை முடிந்து நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடப்போவது உறுதி. சரி, இன்னொரு பக்கம் இந்த 2025, அதாவது நீங்க கும்பராசியில பிறந்திருப்பீங்க, ஆனா வெவ்வேறு தேதியாக இருக்கும். ஸோ அதுல இந்த 2025ல குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கேட்காமலேயே சில யோகங்கள், வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய அளவு குடும்ப ரீதியான அல்லது வேலை தொழில் ரீதியான ஒரு மாற்றம், அதாவது உங்களோட வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்றது, நல்ல சுபகாரியம் அப்படின்றது, சுப சம்பவம்ன்றது 2025 நடக்கும் இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்திருந்தால். மேலும் அப்படி நீங்க பிறக்கலைன்னா கூட அந்த தேதிகள்ல இந்த 2025ல நீங்க ஒரு காரியத்தை தொடங்கினால் 100% வெற்றி கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட தேதிகள் எது அப்படின்றத பார்த்துருவோம். அதுல நான் முதல்ல சொல்லக்கூடியது 4, 13, 22 மற்றும் 31 இந்த தேதிகள்லையும், இதற்கு அடுத்தபடியா 3, 12, 21 மற்றும் 30 இந்த தேதிகள்லையும், இதற்கு அடுத்தபடியா 9, 18, 27. ஸோ நான் சொன்ன இப்போ இந்த தேதிகளில் நீங்க பிறந்திருந்தா, எந்த மாசத்துல வேணா நீங்க பிறந்திருக்கலாம். ஸோ நான் சொன்ன தேதிகளில் நீங்க பிறந்திருந்தா இந்த 2025 மறக்க முடியாத ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய சம்பவமாக இருக்கும். பெரிய அளவு ஒரு ஜாக்பாட்டும், பெரிய அளவு ஒரு வெற்றியும், அல்லது முக்கியமான திருமணம், அல்லது முக்கியமான குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இல்லைங்க நாங்கள் இந்த தேதியில பிறக்கலை அப்படின்றவங்க, நீங்க முக்கியமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு தொழிலா இருக்கட்டும், ஒரு வீடு சொத்து பத்து சம்பந்தமான வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தல் போன்ற காரியமா இருக்கலாம், அல்லது வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்றதா இருக்கலாம், அல்லது அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றதா இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த முயற்சிகளை நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட தேதிகளில் நீங்க ஆரம்பிக்கின்ற பொழுது, தொடங்குகின்ற பொழுது 100% வெற்றியை லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
ஸோ ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கு, என்னன்னா அந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வந்துடக்கூடாது. ஸோ இந்த 2025 எந்த மாசத்துல வேணா நான் சொன்ன தேதிகளில் நீங்க முயற்சி பண்ணலாம். ஆனா சந்திராஷ்டமம் வரக்கூடாது. வராத நாட்களை பார்த்து நீங்க தேர்ந்தெடுத்துங்க. ஸோ அந்த தேதிகளில் அன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்துச்சுன்னா அன்னைக்கு தவிர்த்துருங்க, உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ஏற்றபடி. ஸோ இதை மட்டும் தெளிவாக நீங்க பார்த்துங்க. திருப்பி ஒரு முறை நான் சொல்றேன், 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22 மற்றும் 31. இதற்கு அடுத்தபடியா 3ஆம் தேதி 12, 21 மற்றும் 30 மற்றும் 9, 18, 27. ஸோ இந்த தேதிகளில் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வைங்க. 2025 உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள் இது. ஸோ கண்டிப்பாக தொட்டது துலங்கும், காரியம் 100% வெற்றியை பெறும். மேலும் கும்பராசியில பிறந்த நீங்க எப்பொழுதுமே நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு மற்றும் கால பைரவருடைய வழிபாடு தவறாம பண்ணுங்க. கண்டிப்பா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் உங்களுடைய கட்டங்களுக்கு ஏற்ப நடக்கக்கூடிய கெடுபலனும் மாறும். ஸோ கால பைரவர் வழிபாடு தவறாம பண்ணுங்க, உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்று. ஸோ நல்லது, நாம் இன்றைய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.